ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது கலக்கி தான் ஃப்ரெண்ட்ஸ். ஹோட்டல் ஸ்டைலில் பார்க்க போகிறோம். வாங்க எப்படின்றது பார்க்கலாம். நான் வந்து சிக்கன் குழம்பு எடுத்துக்கிட்டேன், அப்புறம் முட்டை, அப்புறம் ஆயில் எடுத்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு முட்டையை எடுத்து உடச்சி ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் லை கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம தோசைக்கல்லில் ஊற்றலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க. அப்புறம் வெளியில் கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், உப்பும் பெப்பருக்கு உங்களுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். அப்புறமேட்டு நல்லா மடித்து விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சீக்கிரமாக வெந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இது அறவேக்காடு கலக்கியாட்டம் எடுக்க போகிறோம். எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், சுட சுட சுவையான முட்டை கலக்கி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிட்டு ம எப்போ இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.